ஹாய் சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். என்னடா கிளம்பி வந்து உட்காந்துருக்கேன் அப்படின்னு தானே பார்க்குறீங்க. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் வந்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஒரு பிக் அப்டேட்னே கூட சொல்லலாம். நான் வந்து ரொம்ப நாளாக சொல்ல போகிறேன், ஒரு அப்டேட் பண்ண போகிறேன் அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தேன். இது வரைக்குமே பண்ணலை. அதாவது ரொம்ப நாளாக இதை முயற்சி பண்ணி இப்போ தான் என்னால் வந்து தேடி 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 இப்போ தான் அந்த பாதையை வந்து கண்டுபிடிச்சிருக்கேன். அந்த பாதையில் போகிறதுக்கான முதல் படி இப்போ தான் எடுத்து வைக்க போகிறேன். அதுக்கு கண்டிப்பாக நீங்களும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். வளவலன்னு பேசாமல் நான் வந்து விஷயத்துக்குள்ளே வந்துடுறேன். இந்த வீடியோ வந்து எந்த ஒரு கட்டோ எடிட்டோ எதுவுமே இருக்க போகிறதில்ல. அப்படியே எடுத்து அப்படியே போட போகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு குட்டியாக ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எல்லாத்துக்கும் இருக்கிற மாதிரி நீங்களும் நினைப்பீங்க, என்னடா நீயே ஆரம்பிச்சிட்டியா, சேலையை தூக்கிட்டு வந்துட்டியா அப்படின்லாம் நினைப்பீங்க. பட் என்ன பண்ணுறது, நம்மளுக்குன்னு ஒரு ஃபினான்ஷியலி நம்ம வந்து கொஞ்சம் டவுன் ஆகும்போது நம்ம நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணலான்னு யோசிக்கும்போது எனக்குள்ளே வந்த ஒரு சின்ன ஐடியா, சரி நம்மளால் முடிஞ்சதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களை நம்பி ஆரம்பிக்க போகிறேன். இதுக்கு வந்து பல எதிர்ப்பு பல தடைகளை தாண்டி நான் வந்து இந்த ஒரு குட்டியான ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இதுக்கு நீங்கள் உங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம என்ன ஓப்பன் பண்ண போகிறோம் அப்படின்னா, எனக்கு ஒழுங்காக பேச கூட வர மாட்டேங்குது பதட்டத்தில். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்ஸ்டாவில் வந்து போஸ்ட் போட்டிருக்கோம், கந்தன் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கிறோம். இன்ஸ்டா ஐடி வந்து யூடியூப்பில் ரெகுலராக இந்த சேனல்லேயே வந்து நம்ம வந்து வீடியோ போட போகிறோம். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மங்களகரமாக மஞ்சள் ஆரம்பிப்போம், இந்த மாதிரி ஒரு நைட்டி பிஸ்னஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து கவர் இருக்கனால உங்களுக்கு கிளார் அடிக்குது. நான் என்ன கலர் உங்களுக்கு வந்து காட்டுறேனோ, வீடியோவில் வந்து என்ன கலர் உங்களுக்கு காட்டுறேனோ சேம் அதுதான் வந்து உங்களுக்கு டிஸ்பேச்சும் ஆக போகுது. என்னை நம்பி வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து ஒரு தரமான பொருளை தான் கொடுக்க போகிறேன். அதுவுமே எல்லார்கிட்டேயும் எல்லாருமே அதுதானே பண்ணுறாங்க, உங்ககிட்ட என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, நீங்களே நானே கேட்டு கேள்வியும் கேட்டு நானே பதில் சொல்லிக்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மக்கிட்ட வந்து ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக, அதாவது நானே வந்து நிறைய வீடியோ ஸ்க்ரால் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, இவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்களே ஆன்லைன் பேமெண்ட்டு, நம்மக்கிட்டே ஆன்லைன் பேமெண்ட்டு தான், கேஷ் ஆன் டெலிவரி. ஏன்னா நம்ம இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் கொடுங்க. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வந்து அது எல்லாமே நம்ம வந்து கொண்டு வந்துடலாம். நம்ம பிஸ்னஸ் எப்படி போகுது அப்படின்னு பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களை நம்பி தான் நான் ஆரம்பிக்கிறேன். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். அக்கம் பக்கம் இருக்கவங்கள தாண்டி எனக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு உறவுகள் அப்படின்னு சொன்னால் அது நீங்கள் மட்டும்தான். உங்களால் தான் நான் வந்து யூடியூப்பில் இவ்வளோ, அதாவது எனக்கு வந்து நீங்கள் இவ்வளோ பெரிய சொந்தங்கள் தான், இவ்வளோ சப்ஸ்கிரைபர் நான் வச்சுருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நான்லாம் கூட யோசிச்சிருக்கேன், இவங்களுக்கு என்னப்பா வீடியோ போடுறாங்க, இவங்களுக்கு என்னப்பா வீடியோ போடுறாங்க. பட் அதை நான் அனுபவிக்கும் போது தான், அதை நான் பண்ணும்போது தான், அந்த வேலையை பண்ணும்போது தான் இது எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படிங்கிறது எனக்கு வந்து ரியலைஸ் ஆகுது.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கொஞ்ச நாளாக வந்து நான் வீடியோ போடாமல் இருக்கிறது, அதுக்கப்புறமா இதுக்கு முன்னாடி பயங்கர டிப்ரெஷன், இது எல்லாமே தாண்டி நம்ம வந்து உங்களுக்குன்னு ஒரு கண்டென்ட்டை ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நாளும் நம்ம யோசித்து யோசித்து கொடுக்கும்போது ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலுக்கு நம்ம பெஸ்ட்டாக கொடுப்போம் அப்படின்னு தான். நான் வந்து என்ன பெஸ்ட்டாக கொடுக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரைஸ் வைஸில் ரொம்பவே கம்மியாக, அதாவது நமக்கு எடுத்தால் எப்படி ஒரு குவாலிட்டியான துணியை எடுப்போமோ அந்த மாதிரி தேடி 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 ரொம்ப, அதாவது ரொம்ப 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 கம்மியாக அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ரொம்ப கம்மியான ஒரு மார்ஜின் வச்சு, ரொம்ப கம்மியான ஒரு லாபம் வச்சு தான் நான் உங்களுக்கு வந்து அந்த ப்ராடக்டே வந்து சேல் பண்ண போகிறேன். இந்த மாதிரி சாரீ ஐட்டமும் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். இன்ஸ்டா ட்ரெண்டிங்னு கூட சொல்லலாம். வாய் வந்து வளருது, இன்ஸ்டா ட்ரெண்டிங் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி சாரீ கலெக்ஷனும் நம்ம வந்து கொஞ்சம் இறக்கியிருக்கோம். எப்படி மூவ் ஆகுதுன்னு பார்த்துட்டு கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட்லாம் இருக்கும்னு நம்புகிறேன். இது வந்து ரொம்ப சூப்பராகவே நீங்கள் வந்து ரன் பண்ணி கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த மாதிரி டிசைனான நெக் பேட்டர்னில் சூப்பர் சூப்பர்வான நெக் பேட்டர்ன்ஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. இது நான் எல்லாமே ஒன் பை ஒன்னாக வந்து உங்களுக்கு வீடியோவில் வந்து காட்டுறேன். ரொம்ப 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 ட்ரெண்டிங்காக, அதாவது எல்லா பேஜ்லேயும் வர்றதை விட நம்ம கலெக்ஷன் வந்து நம்ம பேஜில் வந்து ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், எல்லாமே ஒரு மினிமம் மார்ஜின் வச்சு நான் எனக்கு ரொம்ப கம்மி லாபம் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் உங்களுக்கு 400 அபோவ் வந்து சேல் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம அதில் பாதி அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப கம்மி ப்ரைஸ்க்கு வந்து நம்ம இந்த நெக் டிசைனுக்கே வந்து சார்ஜ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம வந்து நெக் பேட்டர்னுக்கோ இல்லை வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் இந்த மாதிரி, அதாவது ட்ரிபிள் எக்ஸ்எலுக்கு மேலே போனால் ஒரு ரேட் தான். எல் ஆகட்டும் எக்ஸ்எல் ஆகட்டும் எல்லாத்துக்குமே வந்து ஒரே சார்ஜ் தான். நம்ம நெக் பேட்டர்னுக்குலாம் வந்து தனியாக சார்ஜ் பண்ண போகிறதில்ல. இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா டை அண்ட் டை மாடலு, அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டிக் பிரிண்ட்டு, இந்த மாதிரி பட்டிக் பிரிண்ட்டெல்லாம் கூட நம்ம வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அப்புறம் நார்மலான கலெக்ஷன்ஸ் கூட நம்மக்கிட்ட அவைலபிள். இந்த மாதிரி நியூ நியூ கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம வந்து இறக்கியிருக்கோம். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் வந்து வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுக்குறேன். அதுக்கு வந்து வாட்ஸ்அப் வந்து மெசேஜ் பண்ணிங்க போதும். மெசேஜ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்து மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும். நம்ம வந்து ரொம்ப கம்மியான ஒரு மார்ஜின் வச்சு, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறதா தான், ரொம்ப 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 கம்மியான மார்ஜின் வச்சு நம்ம வந்து சேல் பண்ண போகிறோம். கண்டிப்பாக நம்ம எப்படி, நான் வந்து பாதியில் விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். நம்ம எப்படி வந்து அடுத்த பக்கம் வீடியோ ஸ்க்ரால் பண்ணும்போது இவ்வளோ விலைக்கு விற்கிறாங்களே, நம்ம வாங்க முடியுமா? ஆன்லைன் பேமெண்ட் பயந்து பயந்து, அதாவது 1000 அபோவ் அந்த மாதிரி இருக்கும்போது, 500க்கு அபோவ் இருக்கும்போது நம்ம கொஞ்சம் பயப்பட வேண்டியது இருக்குது. நானே வந்து இன்க்ளூடிங் மீ அதான் சொல்லி ஆகணும், நானே வந்து பயந்துருக்கேன், எப்படா இவ்வளோ அமௌண்ட்டுக்கு வந்து நம்ம வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் கம்மியாக போட்டாங்கன்னா நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாமே அந்த மாதிரிலாம் தோணியிருக்கு எனக்கு. ஆனால் நம்மளோட சேனலில் என்ன வரப்போகுது இனிமேல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக ரொம்ப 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 கம்மியாக நம்மக்கிட்ட வந்து 300க்கு மேலே நைட்டே கிடையாது. ரொம்ப பெஸ்ட்டு குவாலிட்டி வரைக்குமே 300 வரைக்குமே இருக்குது, அதுக்கு மேலேயும் இருக்குது. நம்ம மக்களுக்காக நம்ம வந்து ரொம்ப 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 கம்மி ப்ரைஸில் ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில் நான் போடுறதுக்கு நான் யூஸ் பண்ணணும் அப்படின்னா எந்த மாதிரி ஒரு கிளாத் எடுத்துகிட்டு வருவனோ அந்த மாதிரி பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றே செலக்டிவாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எப்படி அந்த பண்டில் பண்டிலாக வந்து நிறைய கடைகளில் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம ஹோல்சேல் கடையில் நம்ம அந்த மாதிரி எடுக்க கிடையாது. நம்ம வந்து செலக்டிவாக வந்து செலக்டாக இந்த கலர், இந்த பேட்டர்னு, இந்த பிரிண்ட்டு, இந்த குவாலிட்டி, இந்த கிளாத்து அந்த மாதிரி பார்த்து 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 ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸு. நான் அதுதான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ரொம்ப கம்மி ப்ரைஸ், மினிமமாக ரொம்ப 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 கம்மியான ஒரு மார்ஜின் வச்சு தான் நம்ம சேல் பண்ண போகிறோம். கண்டிப்பாக நீங்களாம் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு நிச்சயமாக எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் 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 கொஞ்சமாக நான் வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேறதுக்கு நீங்கள் ஒரு மிகப்பெரிய முக்கிய காரணம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க எல்லாத்துக்கும் நன்றி. இனிமேல் சப்போர்ட் பண்ண போகிற எல்லாத்துக்குமே நன்றி. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இனிமேல் நம்ம சேனலில் வந்து ரெகுலராக வீடியோஸ் வரும், நம்மளோட பிஸ்னஸ் பற்றியும் வரும். கண்டிப்பாக நீங்கள் வந்து முழுசாக, அதாவது முதல்ல எப்படி ஃபோர்ஸாக உங்களோட அன்பு ஆதரவையும் எனக்கு வந்து எப்படி கொடுத்தீங்களோ அதே போல் இந்த பிஸ்னஸ்க்கும் நீங்கள் வந்து கொடுப்பீங்க அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். இதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு அப்டேட்டு, மிகப்பெரிய என்னோடய லைஃப்பில் வந்து நான் ஃபஸ்ட்டாக வந்து இதை வந்து முயற்சி பண்ணுறேன். கண்டிப்பாக உங்கள் ஆதரவால் நான் வந்து மேலும் மேலும் உயரணும் அப்படின்னு உங்கள் பொன்னான கரங்களால் என்னை வந்து வாழ்த்தணும், நீங்கள் வாழ்த்தி வணங்கணும் அப்படின்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். எல்லாத்துக்கும் நன்றி, வணக்கம். கண்டிப்பாக எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.